திருப்பதியில் மீண்டும் ஒரு சோகமான சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. 4 வயது சிறுவன் உயிரிழந்திருக்கிறார். எப்படி இது ஏற்பட்டது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே திருப்பதியில வைகுண்ட ஏகாதசி விழாவிற்காக டோக்கன்கள் பெறுவதில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல சிக்கி தமிழ்நாட்டைச் சேர்ந்த 2 பெண்கள் உட்பட 6 பேர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. அதாவது வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு திருப்பதி மலையில ஜனவரி 10ஆம் தேதி துவங்கி 19ஆம் தேதி வரை 10 நாட்கள் ஏழுமலையான் கோவிலில் சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது. இந்த 10 நாட்களுமே ஏழுமலையானை வழிபட்டு சொர்க்கவாசல் பிரவேசம் செய்ய தேவையான டிக்கெட்டுகளை ஏற்கனவே தேவஸ்தானம் ஆன்லைன்ல விற்பனை செய்திருக்கிறார்கள். அதன் பிறகுதான் இந்த மாதம் 10, 11, 12 ஆகிய நாட்களுக்கான இலவச தரிசன டோக்கன்களுமே வழங்கப்பட்டிருந்தது. இதன் பிறகு மொத்த பக்தர்களுமே வைகுண்ட ஏகாதசி நாளன்றே ஏழுமலையானை வழிபட்டு சொர்க்கவாசல் பிரவேசம் செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆவல்ல டோக்கன்களை வாங்க கவுண்டர்கள்ல குவிந்தார்கள். அந்த வகையில தான் டோக்கன்களை வாங்க வேண்டும் என்ற ஆவல்ல ஒரே நேரத்துல லட்சக்கணக்கான பக்தர்கள் 8 கவுண்டர்கள்ல குவிந்திருக்கிறார்கள். ஆனால் அவ்வளவு பக்தர்களையுமே கையாளுவதற்கு தேவையான அடிப்படை ஏற்பாடுகள் திருப்பதியில செய்யப்படவில்லை. அதே நேரத்துல திருப்பதி மலையை பொறுத்தவரை அங்கு சுமார் ஒரு 1.5 லட்சம் பக்தர்களை கையாள தேவையான வைகுண்டம் காத்திருப்பு மண்டபங்கள், 9 கிலோமீட்டர் நீளத்திற்கு சாமி தரிசன வரிசை ஆகிய அடிப்படை ஏற்பாடுகள் அங்கு செய்யப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, அங்கு இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு தேவையான உணவு, குடிநீர், டீ, காபி போன்ற அத்தியாவசிய தேவைகளை வழங்குவதற்கும் உரிய அடிப்படை ஏற்பாடுகளுமே திருப்பதி மலையில் இருக்கிறது. அதே போலதான் வரிசையில் காத்திருந்த பக்தர்கள் ஒருவரை ஒருவர் முந்தி செல்லும் போது தள்ளுமுள்ளு ஏற்பட்டு பலர் கீழே விழுந்திருக்கிறார்கள். அவர்கள் மீது மற்றவர்கள் ஏறி நடந்து சென்றிருக்கிறார்கள். இந்த நெரிசல்ல சிக்கியவர்கள் கதறி துடித்தாலும் கூட்ட நெரிசல் காரணமாக 6 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த ஒரு துயர சம்பவம் அரங்கேறிய கொஞ்ச நாட்கள்லேயே மீண்டும் ஒரு துயர சம்பவம் அங்கு அரங்கேறி இருக்கிறது. அதாவது திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் தரிசனத்திற்காக காத்திருந்த 3 வயதிற்கு மேற்பட்ட ஒரு குழந்தை முதல் மாடியில இருந்து தவறி விழுந்து உயிரிழந்திருக்கிறது. இந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆந்திர மாநிலம் கடப்பா மாவட்டம் சின்ன சவு பகுதியைச் சேர்ந்த சீனிவாசலு தன்னுடைய குடும்பத்தினரோடு திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்ய சென்றிருக்கிறார். இலவச தரிசன டோக்கன் பெற்ற சீனிவாசலு தலைமுடி காணிக்கை செலுத்திவிட்டு பத்மநாப நிலையத்தின் முதல் மாடியில் பக்தர்கள் தங்கும் இடத்துல தரிசனத்திற்காக குடும்பத்தோடு அவர் காத்திருந்திருக்கிறார். அப்போது அங்கு விளையாடி கொண்டிருந்த சீனிவாசுலுவின் 3 வயது குழந்தை தடுப்பு கம்பி இடைவெளி வழியாக முதல் மாடியிலிருந்து தவறி கீழே விழுந்திருக்கிறார். காயங்களோடு மீட்கப்பட்ட அந்த சிறுவன் உடனடியாக மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அங்கு சிறுவனை பரிசோதித்த மருத்துவர்கள் அந்த சிறுவன் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்திருக்கிறார். திருப்பதியில நடைபெறக்கூடிய அடுத்தடுத்த ஒரு சம்பவங்கள் பக்தர்கள் மத்தியில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.